இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான முதன்மை தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து முன்னாள் அதிபர் டொனால்ட் டிரம்பை தகுதி நீக்கம் செய்து கொலராடோ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியை சேர்ந்த டொனால்ட் டிரம்ப் வெற்றி பெற்று நான்கு ஆண்டுகள் அதிபராக பதவி வகித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஜோ பைடன் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜோ பைடனின் வெற்றியை அங்கீகரிக்கும் வகையில் சான்றிதழ் அளிக்கும் நிகழ்ச்சி நாடாளுமன்றத்தில் நடந்தது. இதனால் நாடாளுமன்றத்தை சுற்றி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இருப்பினும் அமெரிக்க நாடாளுமன்றம் நோக்கி அதிபர் டிரம்பின் ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு வந்தனர். அவர்களை நாடாளுமன்றத்துக்குள் நுழைய விடாமல் போலீசார் தடுத்த போது போலீசாருக்கும் டிரம்பின் ஆதரவாளர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதையடுத்து கூட்டத்தை கலைக்க போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி தடியடியும் நடத்தினர். ஆனால் போராட்டக்காரர்கள் ஆயுதங்கள் மூலம் தாக்கியதை அடுத்து போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் உயிரிழந்தனர். அதேபோல் அதிபர் பதவியில் தோல்வியுற்ற பின்னர் வெள்ளை மாளிகையை காலி செய்த டொனால்ட் ட்ரம்ப் முக்கிய ஆவணங்களை தன்னுடன் எடுத்துச் சென்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அமெரிக்க சட்டப்படி அதிபராக இருந்தவர்கள் பதவிக்காலத்தில் தாங்கள் கையாண்ட அனைத்து ஆவணங்களையும் தேசிய ஆவண காப்பகத்திடம் ஒப்படைக்க வேண்டும். ஆனால் அவ்வாறாக ஒப்படைக்காமல் கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸ் என்று அழைக்கப்படும் மிக முக்கியமான ஆவணங்களை ட்ரம்ப் எடுத்துச் சென்றார் என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. இந்நிலையில் அமெரிக்க கேபிட்டல் கட்டிடத்தின் மீது நடத்தப்பட்ட தேச துரோக தாக்குதல் குற்றத்துக்காக ட்ரம்ப் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கொலராடோ நீதிமன்றம் இதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ளது. கூடுதலாக முன்னாள் அதிபர் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு தகுதியற்றவர் என்றும் நீதிமன்றம் கண்டறிந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அமெரிக்க வரலாற்றில் இதுபோன்ற நடவடிக்கையை எதிர்கொள்ளும் முதல் அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆதரவாளர்களை திரட்டி அரசுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபடுவோர் பதவியில் இருக்க முடியாது என்பது அமெரிக்க அரசியல் அமைப்பின் விதி. இந்த விதி மிகவும் அரிதாகவே பயன்படுத்தப்படும். இந்த விதியை நீதிமன்றம் பயன்படுத்தி இவ்வுத்தரவினை பிறப்பித்துள்ளது. இந்நிலையில் டிரம்பின் தேர்தல் பிரச்சார செய்தி தொடர்பாளர் இந்த முடிவை முற்றிலும் தவறானது என்றும் தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும் கூறியுள்ளார். பேலட் தகுதி நீக்கத்தின்படி கொலராடோவில் அவரை அதிபர் வேட்பாளராக பட்டியலிடுவது தேர்தல் சட்டங்களின்படி தவறானதாகும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் ஐந்தாம் தேதி குடியரசுக் கட்சி அதிபர் தேர்தலுக்கான பிரைமரி எலெக்ஷன் எனப்படும் முதன்மை தேர்தலை நடத்த உள்ள நிலையில் நீதிமன்ற உத்தரவால் ட்ரம்பை அதிபர் வேட்பாளராக ஆதரித்து வாக்குகள் பதிவானாலும் கூட அவை எண்ணப்படாது. அதே வேளையில் இந்த உத்தரவு முதன்மை தேர்தலுக்கு மட்டுமே கொலராடோ நீதிமன்ற உத்தரவு பொருந்தும். ஒருவேளை மேல்முறையீட்டில் ட்ரம்புக்கு ஆதரவாக தீர்ப்பு அமையாவிட்டால் அது அடுத்த ஆண்டு நடக்கும் அதிபர் தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும்.